இந்திய திரையுலகிலும் தமிழ் திரையுலகிலும் தனக்கென ஒரு தனியிடம் பிடித்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கலைஞர் கமல் அவர்களே, அன்பு தோழர் ஜி வீரையன் அவர்களே, தமிழ் இலக்கியத்தில் இப்போது புதிய ஒரு அத்தியாயத்தை எழுதத் துவங்கி இருக்கும் எழுத்தாளர் என்னுடைய அன்பு தோழர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களே, அவையோரை அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். பாரதி கிருஷ்ணகுமாரை நாங்கள் ஒரு வாலிபர் இயக்கத்திலே கண்டெடுத்தோம், பிறகு வங்கி அரங்கத்திலே சேர்த்தோம். நாங்கள் அவரை வார்த்தெடுப்பதற்கு பாடுபட்டவர்கள் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். உண்மையில் கிருஷ்ணகுமார் பேச்சாற்றல் நிறைந்தவர். பேச்சாற்றல் என்று சொன்னால் அவர் பேசுகிற போது அலை ஒலிக்கும் அந்த கிரேக்க கடலிலே இருந்து மீண்டும் ஒரு புதிய இளம் டெமாஸ்தனிஸ் பிறந்து வந்து விட்டதை போல தோன்றும். நாங்கள் வள்ளுவன் சொன்ன மாதிரி ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் சான்றோன் என கேட்ட தாயை போல நான் இங்கே இருக்கிறேன். அவரை இயக்குநர் மையம் பாரதி ராஜா அவர்களிடத்திலே சேர்த்து ஒரு சிறந்த திரைப்பட கலைஞனாக உருமாற்றுவதற்கு அர்ப்பணித்திருக்கிறோம். அவருடைய முதல் சாதனையாக அவர் எந்த இயக்கத்திலே இருந்து உருவாகி வளர்ந்தாரோ அந்த இயக்கத்திற்கே அவருடைய முதல் படைப்பை, முதல் காணிக்கையை செலுத்தியிருப்பது அதுதான் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கண்கொள்ளா காட்சியாக நான் பார்க்கிறேன். கிருஷ்ணகுமார், பாரதி கிருஷ்ணகுமார் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும். அவர் சமூகத்திற்கு நல்ல திரைப்படங்களையும் தர வேண்டும். உழைப்பாளி மக்களின் இந்த வீறு கொண்ட இயக்கத்தை மென்மேலும் வளர்த்தெடுப்பதற்கு இந்த வெண்மணி ஆவணப்படத்தை போல இன்னும் பல படங்களை அவர்கள் தர வேண்டும் என்று சொல்லி அவரையும் அவருடைய இணைந்து பணியாற்றிய சகோதரர்களையும் அனைவரையும் நான் பாராட்டி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் சார்பிலே, செம்மலர் பத்திரிகையின் சார்பிலே இதயபூர்வமாக வாழ்த்தி அமைகிறேன். நன்றி.